31/7/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் பிசி வந்து ஸ்ட்ராங்காகவே வந்து பார்த்திங்கன்னா 67 கொடுத்துருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா திருப்பி 76ன்னு கொண்டு வந்துட்டான். ஸோ 67 தான் கொடுத்துருந்தேன். அது ஒரே ஒரு நம்பர் ஒரு திருப்பி திருப்பி கொண்டு வருவான்ட்டு கொடுத்துருந்தா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். பிசியாவது ஹிட் பண்ணியிருக்கலாம். அது என்னென்னா அந்த ஏ போர்டு நம்பர் பார்த்திங்கன்னா 667லேருந்து 6க்கு பவர் 1 வைக்கக்குள்ள இந்த பெண்டிங்கில் இருக்கிற இந்த 67 தான் பிசிக்கு வரணும். இந்த மூணு ரிசல்ட்டில் தொடர்ந்து பிசி வந்து 67 தான் வரணும். அது திருப்பி 76ன்னு வச்சுட்டான். ஸோ இதுக்கு முன்னாடி கூட இது சி போர்டில் பாருங்கள், பவர் வச்சுருந்தப்ப அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருப்போம். ஸோ இது எதுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன்னா, ஸோ ஒரு பேட்டர்னில் எடுக்கிறோம்னா அது இப்படி வருமா, திருப்பி கூட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் ஒரு கெஸ் பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்கணும். இது 0 80லேருந்து கூட 0 நிறுத்தியிருப்பான். இந்த பிசி 80 வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த கரெக்டாக கொண்டு வந்திருந்தான். இதை வச்சு தான் நான் வந்து ஏ போர்டில் பவர் வச்சதுனால 667 6க்கு பவர் 1க்குள்ளே இந்த 67 அதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரான்னு நினச்சேன். ஸோ திருப்பிட்டான். இதில் தான் கொஞ்சம் நம்ம மிஸ்டேக் பண்ணிடுறோம். சரி, இப்போ வாங்க இன்றைக்கி சேம் அதே பேட்டர்னில் என்ன வரும்னு பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து ஏபி வந்து பார்த்திங்கன்னா 76 67 வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏபியில் பார்த்திங்கன்னா ஏபி வந்து 76 67 66 இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. போன வாரம் பார்த்திங்கன்னா பிசி 66, அடுத்தது ஏசி 66, ஏபி 66 இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கணும். ஆனால் இப்படி கொண்டு வரக்குள்ள கரெக்டாக வைக்க மாட்டோம். ஒரு வாரம் முன்ன பின்ன கொண்டு வருவோம். போன வாரம் 66 வந்திருக்கணும், வராதனால இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பேட்டர்ன் எடுத்துக்கோங்க. ஏன்னா 81 81ல் ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 71 வச்சிருக்கணும். ஓகேங்களா? 71லேருந்து 76 வச்சுட்டான். ஓகேங்களா? 81 ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 76க்கு பவர் வச்சு 71, மறுபடியும் ஒரு நம்பர் 76லேருந்து ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி இன்றைக்கி வந்து 66 கொண்டு வரலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சி போர்டு 796லேருந்து 6க்கு 1, 1 6ம் சேம் நம்பர் தான். அப்போ 6ஆம் நம்பர் நிறுத்துகிற மாதிரி கரங்க வருது. அப்படி இல்லைன்னா பவர் வச்சாலும் நிறுத்தினாலும் ஒரே சேம் நம்பர் தான். அப்படி பார்க்கல இந்த ஏபியில் இருக்கிற 79 ஏபிக்கு வரணும். ஸோ இந்த கான்செப்டில் தான் கொண்டு வரோம். இப்போ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா 766லேருந்து 6 நிறுத்திட்டோம். இந்த 76 இன்றைக்கி ஏபிக்கு 76 அல்லது 67ன்னு கொண்டு வரணும் ஏபிக்கு. ஸோ அதே மாதிரி பிசியில் வந்து ஒரு 45 வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டு நம்பரை நிறுத்திட்டான். ஓகேங்களா? மேலே இருக்கிற 4ஆம் நம்பரு இங்கே சி போர்டுக்கு வரணும், அதை ஏ போர்டில் மாற்றி வச்சிட்டான். இப்போ அதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 6க்கு 6 வைக்கக்குள்ளே 5க்கு 5 ரிப்பீட் ஆகணும். 5 ரிப்பீட் ஆகுதுன்னா
என்னத்துக்கு தடுமாறுற?
ஸோ அங்கே பாருங்கள்,
இந்த
ஏசி 40, பிசி 40, ஏசி 40, பிசி 40, ஏபி 40 வரணும், திருப்பி 0 4.
என்னவோ நீ போய் வாடி வர.
அதே மாதிரி ஏசி 41, பிசி 41, ஏசி 41. அப்போ ஏபி 41 வரணும், அது திருப்பி 14ன்னு வச்சுருக்கோம். ஸோ இந்த கணக்குப்படி இன்றைக்கி கொண்டு வந்தால் ஏபி 45, ஏசி 45, பிசி 45 வரணும், இல்லைன்னா 54 வரணும். பிசி வந்து மெயினாக திருப்பி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 54 நேற்று அப்படித்தான் ஒரு திருப்பி திருப்பி வச்சுருந்துருக்கலாம். ஸோ 6க்கு 1 வைக்கக்குள்ளே இந்த 67 அப்படியே கொண்டு வரணும், அது திருப்பி 76ன்னு வச்சுருக்கிறான். ஸோ சில டைமை திருப்பியும் வைக்கிறான். அதனால் ஏபி 45, ஏசி 45, பிசி 45 வரணும், 54 திருப்பி வைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பிசி 45 54னா ஏ போர்டு இங்கே என்ன பண்ணியிருப்பானோ அதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏசி 40, பிசி 40, ஏபி 04 வரக்குள்ள சி போர்டு ஏ போர்டில் இருக்கிற நம்பரை சி போர்டில் பவர் வச்சுருக்கிறான். சரிங்களா? 0 40ன்னு வந்திருக்கணும் கணக்கு பிரகாரம், அதை பவர் வச்சுருக்கிறான். இப்போ அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏபி 45, ஏசி 45, பிசி 54 வருதுன்னா ஏ போர்டு 9 வச்சுக்கலாம். ஓகேங்களா? 9ஆம் நம்பர் ஏ போர்டு 9 வரலாம். ஸோ அதே மாதிரி ஏ போர்டு 2 வரவும் வாய்ப்பு இருக்குது. இங்கே எப்படி பார்த்தீங்கன்னா சி போர்டில் 0 ரெட்டப்படை 4 6 0 4 6, அதே மாதிரி 6 4 2. ஸோ 245 254 945 954 இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபி 66, 76, 67, 95, பிசியில் 54, 45 ஸ்ட்ராங்காக இருக்குது. 40, 94, 95. இதுதான் என்னோடய ஒரு கெஸ்ஸிங். சி போர்டுக்கு 5 வர வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டுக்கு 4 வரலாம். ஏன்னா பிசி 45 வரணும், அதில் ஒரு நம்பராவது இறங்கிடணும். அப்படி இல்லைன்னா 54ன்னு திருப்பி வைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 954, 254, 854, 245, 945, 594. இதான் என்னோடய ஒரு கெஸ்ஸிங். உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.